உபரத்தினங்கள், இப்போ நவரத்தினங்கள் நம்ம பார்த்துட்டோம். உபரத்தினங்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் இருக்குங்க, எல்லாத்தையுமே நம்ம சுருக்கமாக சொல்கிறேன். நவரத்தினங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்ததுனால உபரத்தினங்கள் நமக்கு நல்லாவே சீக்கிரமாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா மகாரத்தினங்கள் அப்படிங்கிறது தான் அந்த நவரத்தினங்கள், சரிங்களா? அதுக்கு மாற்றாக அந்த நவரத்தினங்கள் அதிகமாக கிடைக்காது. அப்போ அதுக்கு நெருக்கமாக பலனளிக்கக்கூடிய சில கற்களை வந்து நவக்கிரகங்களோடு தொடர்ந்து ஒரு நல்ல தொடர்பில் இருக்கக்கூடிய கற்களை தான் உபரத்தினங்கள் அப்படின்ட்டு நாம் இப்போ கொடுத்துருக்கேன். அதிர்ஷ்டம் அடைய வேண்டும். நவரத்னங்கள் அணியும் போது தவறான கல் அணிந்தால் நெகட்டிவ் பலனும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உபரத்தினங்கள் தவறான கல் அணிந்தாலும் ஒரு நெகட்டிவ் பலன் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. உபரத்தின கற்கள் கொஞ்சம் விரிசலாகவோ ஓட்ட உடசலாகவோ இருந்துச்சுன்னாலும் கூட பெருமளவு வந்து தீய பலன்கள் கொடுப்பதில்லை. நவரத்தின கற்கள் ஓட்ட உடசலாக போயிடுச்சுன்னா குற்றமுள்ள கல் அணியும் போது அடிக்குது. உபரத்தின கற்கள் குற்றமுள்ள கற்கள் அணியும் போது அதுக்கு சார்ஜ் இல்லை, உயிர் இல்லை அப்படிங்கிற அளவில் வேலை பண்ணாமல் போயிடுமே ஒழிய நெகட்டிவ் பலன் கொடுப்பது வந்து கிடையாது, சரிங்களா? அதாவது நல்லா கவனிக்கணும். நவரத்தின கற்கள் தவறாக இருக்கும்போது நெகட்டிவ் பலன் கொடுக்கும். உபரத்தின கற்கள் தவறான கல்லாக இருந்துச்சுன்னா தீமையை கொடுக்காது, நெகட்டிவ் பலன் கொடுக்காது. ஆனால் நன்மையும் கொடுக்காம போயிடும், சரிங்களா? அந்த அளவுக்கு தான் இதனுடைய விஷயங்கிறதுனால நம்ம தைரியமாக போடலாம். அடுத்து அவெஞ்சுரின். இது வந்து பார்த்தீங்கன்னா பாரப்பச்சை அப்படின்ட்டு மரகதம் பகுதியிலே சொன்னோம். மரகத கல்லுக்கு பதிலாக போடலாம். மரகத லிங்கம், விநாயகர்ன்ட்டு பல்வேறு சிலைகள் இந்த கல்லை தான் போடுறாங்க. இது நீண்ட ஆயுள் அமைதியை கொடுக்கும். அடிக்கடி நோய்வாய்ப்படுபவர்கள் ஜேடு இது அவெஞ்சுரினில் பண்ணலாம். அவெஞ்சுரின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாலையாக செஞ்சு பல மக்களுக்கு கொடுக்குறோம். அடிக்கடி நோய்வாய்ப்படுதல், மனசு சந்தோஷமாகவே இல்லை, எப்போ பார்த்தாலும் ஒரு வருத்தமாகவே இருக்கும் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த அவெஞ்சுரின் மாலைகள் போடும்போது மகிழ்ச்சி அடைகிறாங்க, வறுமை நீங்குகிறது, ஆனால் நல்லா பலமாக இருக்கிறார்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதில் கொடுக்குற அந்த கல் இருக்கு இல்லைங்களா, மேலே இருக்கக்கூடிய அந்த கல் நீங்கள் பாருங்கள். இதில் கொஞ்சம் கண்ணாடித்தன்மை அதிகமாக இருக்கும்போது உள்ளே அப்படியே புள்ளி புள்ளியாக தான் அந்த பச்சை கல் பச்சை ஓடி இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருக்கிறது கொஞ்சம் உயர்தரம். ரொம்ப ஹார்டாக அந்த ஒளி உள்புக முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய கற்கள் இரண்டாம் தரம், சரிங்களா? அந்த இரண்டாம் தர கற்கள் அந்த தெய்வ விக்கிரகங்கள் செய்வதற்கும் ரொம்ப லேசாக இருக்கக்கூடிய உள்ள டிரான்ஸ்பரன்சியாக ஒளி ஊடுருவக்கூடிய அளவு இருப்பது ராசிக்கல்லாகவும் உபயோகப்படுத்துகிறாங்க. ராசிக்கற்கள் இதெல்லாம் ஒரு கரெக்டாக ஒரு 500 ரூபாய் அந்த ரேஞ்சில் விற்பனை விலையே அவ்வளோதான். அந்த அளவுக்கு ரொம்ப மலிவான கல் அவெஞ்சுரின், நல்ல பவர்ஃபுல்லான கல் அப்படின்ட்டு சொல்லலாம்.